ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? காலை வணக்கம். இன்றைக்கி சண்டே வந்து உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். எனக்கு இன்றைக்கி சண்டே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதுவுமே எடுக்கல. நாங்கள் கல்யாணத்து வீட்டில் இருக்கிறோம். கல்யாணத்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு உட்காந்துருக்குறோம். ஏன் வினோதா இன்னும் சவுண்டே விடுங்க ஊன்னு வருது.
ம், ஆமா. அட,
ஆ ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு.
என்னது புரியல.
சரிங்களா? உண்ட மயக்கம்
ஆ உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டா?
தொண்டனுக்கும் உண்டு. ம் ம் ம்.
சரி சரி. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு இப்போ கொஞ்ச நேரம் உட்காந்துருக்குறோம். ஒம்பது மணி ஆனோன்னே இப்போ கிளம்பிடுவோம். நல்லா வீட்டுக்கு போயிட்டு மத்தியானம் சாப்பிட்டு இங்கேயே இங்கேயே ம மதியானம் விருந்து இங்கேயே போடுறாங்களாமா. சாப்பிட்டு சாப்பிட்லிங்க, அவ்வளோதான் போதும். இதுக்கு மேலே வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ஏன்னா நேற்று நைட்டு வந்தது, காலையில் வந்து முகூர்த்தம் நாலு டு அஞ்சு மணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். உட்காந்துட்டு சாப்பிட்டு இப்போ வந்து வெளியே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி உங்கள் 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 வீட்டில் வந்து என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். யார் யார் என்னென்ன மீன் எடுக்கிறீங்களா, சிக்கனா மட்டனா எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், பார்க்கலாம்.
இன்னைக்கு அதிகமா எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு தான் போவாங்க. முகூர்த்த நாள்ல.
ஆமாம், நீங்கள் நீங்கள் அதிகமாக எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் தான். ஏன் வினோதா?
ம், முகூர்த்த நாள் இன்னைக்கு.
ஒன் ஆமாம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிருந்த பக்கமே பார்த்தீங்கன்னா அந்த கோயில்லையே ஒன்று ரெண்டு மூணு கல்யாணங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு கல்யாணம் நடந்தது. அதில் போயிருக்கிறோங்களங்க, அதுலேயும் ஒரு கல்யாணம். ஒரு கோயில்லைன்னா அத்தனை கல்யாணம் நடக்குதுன்னா அது எப்படி டைமிங்கில் எப்படி செட் பண்ணணும்னு தெரியாது. ஏன் வினோதா?
கேட்டு வச்சுக்கிறத நல்ல நேரம் நேரம் பார்த்து பண்ணுவாங்க.
ஆ அதுதான் பாருங்க.
எப்படின்னா அப்புறம் அப்படித்தான் பண்ணித்தானே ஆகணும் கல்யாணம்.
அந்த அப்போ அங்கெல்லாம் ரொம்ப கூட்டமாக தான் இருந்தது, நிறையா பேர் வந்திருப்பாங்க.
ஆ.
எனக்கு நான் இப்போ சாப்பிட்லான்னு இவ்வளோ தொலாவிட்டு இருக்கிற, எனக்கு முன்னாடி போய் உட்காந்து பந்தியில் உட்காந்து சாப்பிட்டுருக்குறாளுங்க.
ஆமா, ஒரு அக்கா சாப்பிடவான்னு கூப்பிட்டாங்க, சரி உட்காந்துட்டு போயிட்டேன்.
எங்கடா ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நின்றுட்டு இருந்தோம்னா, அதுக்கப்புறம் நான் போய் சாப்பிட்டுங்க. இப்போ வந்து வெளியே நின்றுட்டு இருந்தேன். கரெக்டாக அம்மணி வந்தாங்க. வந்துட்டு அப்படியே வாங்க அப்படியே நடக்கலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தோம். அப்படியே உட்காந்துட்டோம் மரத்துக்கடியே. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க பாருங்க பேக்ரவுண்டு, நல்லா இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நின்றுட்டு இருக்குது பாருங்கள். இந்த இடமே நல்லா இருக்குது. ஏன் வினோதா?
ம்.
அமைதியாக இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஆலமரமெல்லாம் இருந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது. ஃபோனில் பார்க்குறக்கே எப்படின்னா நேரில் வந்து ஒன்றாமே இயற்கையாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த இடம் வந்து அமைதியாக இருக்குது. இந்த இடத்துல வந்து தண்ணி இது வரைக்கும் வந்துருக்குங்க. பக்கத்தில் வந்து குளமா என்னமோ இருக்குது, மீன் நல்லா விட்டுருக்குறாங்க. பாதி பாதியா வேணும் அதையே அது ஃபுல் ஆறில் மீன் மீன் வாங்கி விட்ருக்கு, மீன் குஞ்சு வாங்கி விட்டுருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதாவது ஆறு கொளம் கொளம் கொளம்.
வளர்த்தி சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது இந்த ஏரியா வந்து. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அடுத்து என்ன அப்டேட்னு நீங்கள் சொல்லுங்கள்.